இந்த வருடம் நடைபெற்று வரும் சாம்பியன் ட்ராஃபியை வந்துட்டு டீம் இந்தியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வின் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரோ, என்ன சொல்கிறீங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, செதுக்கியிருக்காருங்க virat kohli. அண்டு உண்மையிலே வந்துட்டு ஒரு வித்தியாசமான சாதனையை பதிவு பண்ணியிருக்காருங்க. கிரிக்கெட் ஆரம்பித்து 400 ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. 400 ஆண்டு ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு ஓடிஐ ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு இப்படி ஒரு சாதனையை எந்த ஒரு பேட்ஸ்மேனும் பண்ணதில் வித்தியாசமாக வந்துட்டு பண்ணி விட்டுருக்காப்புல மனுஷன். இதை ஏறத்தாழ இந்த பாயிண்டை வந்துட்டு நேற்று ரிக்கி பாண்டிங் பதிவு பண்ணியிருந்தார். கோலிக்கும் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் பேட்ஸ்மேன்களுக்கும் என்ன வித்தியாசம்னா பொறுமை தான். அப்படி பொறுமையாக விளையாண்டு இப்படி ஒரு வித்தியாசமான சாதனையை பதிவு பண்ணியிருக்காரு. Okay, India New Zealand final match நடந்ததுங்க. அந்த ஹைலைட்ஸை வந்துட்டு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அதாவது நாளைக்கு தான் மேட்ச், ஓகேவா? இந்த ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சுக்கிற இவங்க துபாயில் ஓன் கண்டிஷன் ஆக்கிட்டாங்க டீம் இந்தியா. இப்போ 8 டீம் குவாலிஃபைட் ஆனாங்க. 7 டீம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் ராவல்பிண்டி, லாகூர், அதுக்கப்புறம் துபாய் வராங்க. துபாயிலேருந்து மறுபடியும் பாகிஸ்தான் போய் தான் சர்வைவர் பண்ணி அண்ட் ஃபைனல் வந்துட்டு ரீச் ஆனாங்கன்னு வைங்களேன் நியூசிலாந்து. ஆனால் இந்திய டீமை பொறுத்தவரை அது கிடையாது. துபாயிலே ஆரம்பத்துலேருந்து எண்டு வரை இருக்காங்க. எந்த ட்ராவலுமே பண்ணல. அது அவங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ், ஓகேவா? இதை தான் எல்லாருமே மென்ஷன் பண்ணுறாங்க. பட் இருந்தாலுமே திறமை இருந்தால்தான் ரிசல்ட் வரும், ஓகேவா? இந்த சூழலில் நியூசிலாந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எங்களுக்கு வேறு வென்யூ ஷிஃப்ட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு ஐசிசியிடம் கேட்டாங்க. நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் கழட்ட முடியாது, விளையாட்டா விளையாடுங்க, இல்லாட்டினா வந்துட்டு நீங்கள் விளையாடலாட்டினாலும் பரவாயில்ல, இந்த மேட்ச் நடக்கலைன்னா பாயிண்ட் டேபிளில் யார் முதல் ஸ்லாட்டில் இருக்காங்களோ அவங்க தான் அவங்களுக்கு தான் இந்த கப்புன்னு சொல்ல இந்தியா தான் அப்படி பார்க்கும்போது பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸில் இருக்காங்க. இந்த சூழலில் நாங்கள் விளையாட போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்கன்னா, அதாவது இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆடுகளத்தை நாங்கள் நன்கு புரிஞ்சுக்கிற ஒரு பயிற்சி ஆட்டம் இந்தியாவோட விளையாடணும். அப்போ தான் இந்தியாவோட பிளான் என்னன்னு இவங்க ஏறத்தாழ ஒரு 70% புரிஞ்சுக்கிற முடியும், ஓகேவா? இந்த சூழலில் ஐசிசியும் ஓகே பண்ணாங்கன்னு வைங்களேன். பயிற்சி ஆட்டம் நடந்தது. அண்ட் நியூசிலாந்து வந்துட்டு வேற மாதிரி செஞ்சுட்டாங்க. Will Young 60, Kane Williamson 80 and Rachin Ravindra 50 பிரித்து அள்ளிட்டாங்க என்றே சொல்லாங்க. 323 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதான் சோலி முடிஞ்சு. என்னடா இப்படி அடிக்கிறானுங்க, இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு ஏறி ஏறி மிதிச்சாங்க என்றே சொல்லாங்க. மரணடி மாட்டடி காட்டடி என்று தான் சொல்லணும். அண்ட் இவர் தான் வருண் சக்கரவர்த்தி தான் 4 விக்கெட் எடுத்தாரு. முகமது சமி ஒரு 3 விக்கெட் எடுத்தாருன்னு வைங்களேன். மற்ற பவுலர்ஸ்லாம் பிரிச்சுட்டாங்க. இவங்களுமே அடி வாங்கினாங்க. 10 ஓவரில் சராசரி 70 65 ரன் கொடுத்துருந்தாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த 323 ரன்னை சேஸ் பண்ண முடியுமா? களம் இறங்கினாங்க team India. And Rohit Sharma பழக்கம் போல் 10 ரன்ல அவுட்டுங்க. சுபன்கில் வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணாரு. சுபன்கில் மட்டும் 73 ரன் ஸ்கோர் பண்ணாரு. அண்டு சுபன்கில்லும் விராட் கோலியோட காம்போ தாங்க. கன் மாதிரி, அதாவது கன்னுலேருந்து தோட்டா பறக்கிற வேகத்தில் விளையாடல, பொறுமையாக டெஸ்ட் மாதிரி உருட்டிட்டாங்கன்னு வைங்களேன். இங்கே தான் அந்த ஒரு வித்தியாசமான சாதனை வந்துட்டு நம்ம virat kohli பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது 143 ரன் அடிச்சாருங்க.
143 ரன் அடிச்சார் இல்லையா, ஒரு பவுண்டரி கூட அடிக்கல. இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பியன் ட்ராஃபில இந்த தியரியை இவர் ஃபாலோ பண்றாருங்க. 2 சதம் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. ஆனால் 4 பவுண்டரி 5 பவுண்டரி தான் அடிச்சிருப்பாரு. சிங்கிள் டூல தான் அதிகம் கவனம் செலுத்துறாரு. 50 ஓவர் மேட்ச் என்பதால் பொறுமையாக எடுத்து கொண்டு போறாருன்னு வைங்களேன். நம்ம அந்த கிரவுண்டில் நிற்க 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 பவுலர்களை அண்ட் ஃபீல்டர்களை டயர்ட் ஆக்கிடலாம், அதுக்கப்புறம் கேம்குள்ளே வந்துடலான்னு வேற லெவலில் சிந்திச்சு செயல்பட்டார் என்று சொல்லலாம். இந்த பாயிண்ட் தான் ரிக்கி பாண்டிங்கும் சொல்லியிருந்தாரு. அதாவது virat kohli வந்துட்டு சிங்கிள் டூ அடிக்கிறது தான் அவரோட ப்ளஸ் இந்த சாம்பியன் ட்ராஃபியில். இப்போ இருக்கிற மாடல் பேட்ஸ்மேன்கள் T20 வந்த பிறகு டம்மு டும்முன்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வந்தவுடனே பவுண்டரி 4 6 இதில் கவனம் செலுத்துறாங்களே தவிர அவசரப்பட்டு விக்கெட்டை விட்டுறாங்க. பட் இவர் வித்தியாசமாக சிந்திக்கிறதுனால தான் இந்தியா ஃபைனல் வந்திருக்கு. டெஃபினட்டாக கோலி அவுட் ஆக்குனா தான் சாம்பியன் ட்ராஃபியை வந்துட்டு ஃபைனல் வந்துட்டு இவங்க நியூசிலாந்து வின் பண்ண முடியும் என ரிக்கி பாண்டிங் சொல்லியிருந்தார். பட் அந்த தியரி மாதிரியே ஃபாலோ பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா 6 பந்தில் 10 ரன் அடிக்கணும், 8 விக்கெட் போயிருந்ததுன்னு வைங்களேன். டைலண்டர் பேட்ஸ்மேனை வச்சு கடைசியில் தான் virat kohli வந்துட்டு ஒரு பவுண்டரியை கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. 139 ரன் அடித்த பிறகு கடைசியில் அந்த ஓவரில் ஒரு பவுண்டரி அடித்து அண்ட் வேற லெவலில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம். இதுவரை கிரிக்கெட் ஹிஸ்டரியில் பவுண்டரியே அடிக்காமல் 139 ரன் அடித்த முதல் பேட்ஸ்மேன் ஓடிஐ ஃபார்மேட்டில் நம்ம virat kohli என்பது குறிப்பிடத்தக்கது.